பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, சுகமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே விசுவாசிக்கின்றேன். தொடர்ந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. உங்கள் மூலமாக ஆண்டவர் அநேகரை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள் தியானத்திற்கென்று சொல்லி ஆதாரமாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 58ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம் இப்படியா சொல்கிறது: கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிற அருமையான வார்த்தை. எவ்வளோ ஒரு நல்ல வாக்கு தத்தம் பார்த்தீங்களா? கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். நித்தமும் என்று சொன்னால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்துவார். கடைசி வரைக்கும் ஆண்டவர் உங்களை வழி நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அப்படி ஆண்டவர் உங்களை நடத்தும் போது மகா வறட்சியான காலங்களில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சொல்கிறார். உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி. எங்க பார்த்தாலும் வறட்சி நிலைமைகள் காணப்படலாம், ஆனால் ஆண்டவர் உங்க ஆத்துமாவில் ஒரு திருப்தியை தருகிறார். ஆத்துமாவில் திருப்தி என்று சொன்னால் உள்ளார்ந்த மனுஷனில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை ஆண்டவர் தருகிறவராய் இருக்கிறார். இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னா, the best ஆசீர்வாதம், பிளெஸ்ஸிங் என்னவென்று சொன்னால் பீஸ், சமாதானம். இந்த சமாதானத்தை ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவில் இந்த நாளில் தந்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அப்படி ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவில் சமாதானத்தை தரும்போது நீர்ப்பாய்ச்சல் உள்ள தோட்டத்தை போல எப்பொழுதுமே நல்ல நீர் வளம் பொருந்திய தோட்டம் எப்படி செழிப்பாக இருக்குமோ அதே போல வற்றாத நீரூற்றை போல ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த நாளில் எவ்வளோ ஒரு அருமையான ஆண்டவர் பார்த்தீங்களா? நித்தமும் உங்களை நடத்தி வறட்சியான காலங்களில் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பீங்க. நீர்வளம் பொருந்திய இடத்துல இருக்கிற தோட்டம் எப்படி ஆசீர்வாதமாக இருக்குமோ அதே போல ஆண்டவர் உங்களுடைய காரியங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய ஆத்துமாவில் ஒரு சமாதானத்தை கொடுத்து, உங்களுடைய ஆத்துமா ஆண்டவருக்குள்ள திருப்தியாய் இருக்கிற நல்ல ஆசீர்வாதத்தினால ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி கர்த்தமும் நித்தமும் உன்னை நடத்துவார் என்கிறதான வசனத்தின்படி இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நித்தமும் நடத்தி ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.